ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஏரியா வந்து meen vettai வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஊர் ஏரிக்கரை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்களேன். இது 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 பண்ண விட்டுதானே ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்களேன், meen பாருங்களேன். ஓ, வெறும் meen தாங்க எங்கள் ஊர் ஏரியில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி போயிட்டு இருக்கான். ஐயோ, பயமாக ஏறுதுங்க, பயங்கர meen ஏறிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்திருக்கான் பாருங்க, மடி எடுத்துட்டு இருக்கான். இன்னைக்கு பிடிக்க போகிறோம். வேற அளவுக்கு போகுது வேட்டை. பாத்து புறா, இப்படி தான் தடவி பிடிக்கிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேற லெவல் இருக்கான். ஐயோ, புதுசாக பாருங்களேன் பணக்கட்டை. யா, வேற லெவல் இருக்குங்க. எப்படி வீடு பாருங்க தரண, செம செம ஷார்ப்பா.
அவங்க காட்டு நம்ம ஜிலேபி ஜிலேபி ஜிலேபியா
ஆ ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, ரங்க பிடிச்சிட்டு இருக்கான். பாத்துடா ஃப்ரெண்ட்ஸு, நைட்டு மழை பெஞ்சுதுங்க, ஒன்றுமே கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. அவ்வளோ தண்ணிங்க பாருங்க, ஜிலேபி பிடிச்சாங்க. ஐயோ ஏன்டா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், அடிப்போ ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இப்போ தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. வேறு லெவலில் போயிட்டு இருக்கா. இன்னைக்கு காலங்காட்டியும் வந்துருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தூங்கிட்டேன். ஏன்னா நைட்டு போல் மழைங்க, மழை பெஞ்சதில் எவ்வளோ தண்ணி போயிட்டு பாருங்களேன். இதுதாங்க எங்கள் ஊர் ஏரி. இப்போ வலை கட்டி வச்சிருக்காங்க. அந்த வலையில் ஏதாவது viral meen இருக்குன்னு சொல்கிறாங்க பசங்க. போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேகமாக போயிட்டு பாருங்களேன். இது வந்து பழைய காலத்தை கட்டுனதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏரி தண்ணி எப்படி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து என்னென்ன meen இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வலை கட்டு போயிடுறாங்க. விரால் மீனை விற்கிறதுனா எடுத்துப்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். என்னென்ன மீன்ரா இதா? ஏ தூக்காமி இங்கே அப்படியே காமி, வீடியோ கால் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். என்ன மீனா ஃப்ரெண்ட்ஸ்? மீனை எடுத்துகிட்டு இருக்கான். ஏ பொரோட்டி ஏதா ஜிலேபி குஞ்சா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, குட்டி குட்டி மீனுங்க பாருங்க, வெறும் குட்டி குட்டி மீனுங்க. இப்போ தான் உற்பத்தி ஆகி வருதுங்க அப்படியே. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பரா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டுருக்கோம். ஏய் ஏய் கெளுத்தினா இது பாரு, விரால் இருக்கு பாரு. டேய் விரால் இந்த இதில் இது பாரு, ஏய் இது பாரு, பெரிய meen இதோ இது பாரு, பண்ண மாட்டேன் தானே. ஐயோ ஃப்ரெண்ட்ஸு, இங்கே வந்து எல்லா வகையான meen விழுங்க. இப்போ வந்து நைட்டில் வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வகையான meen விழுந்துருக்கும். செம்ம குட்டிங்க, குட்டி குட்டி meen எல்லாமே விழுந்துருக்கு பாருங்க. meen பிடிச்சிட்டு இருக்காரு. எல்லாரும் வந்து அவங்க குழம்புக்கு எடுத்து போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பனங்கோட்டை meen, jilapi meen, விரால், விரால் கூட வாய்ப்பு இருக்கு. ஏ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களா, எப்படி தவிக்குது பாருங்க meen எல்லாம். அதெல்லாம் அப்படியே வந்து விழுங்க கீழே. அந்த ஃபோர்ஸில் தண்ணி ஏறி பாருங்களா, எவ்வளோ பவர் பாருங்க மீன்களுக்கு பாருங்களா.
பொறிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பெரிய மீனாக பிடிக்கிட்டு போயிடுவாங்க. ஜிலேபி வர்றா, ஜிலேபி ஜிலேபி அது ஜிலேபியா?
அதுக்கா
அதை பண்ண முடியாதா? வியூ பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது இப்போ தண்ணிங்க. ஆ எடுத்து எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் வாரம் மீன் வந்து வந்து விழுந்துட்டு இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. சரியான தண்ணிங்க. ஏறு நைட்டு நைட்டு பையன் மழை செம்ம பிச்சு உதறுதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பிச்சு உதறிட்டு இருக்கு. மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. வேற எல்லாம் இல்லை, விழுதாம ஒரு டைம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். எங்க இது ஏதோ பெரிய மீன்ரா, பனங்கோட்டை தானே அது? என்னடாப்பா இவ்வளோ பெருசுக்குது பனங்கோட்டா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏரியா வேற லெவலுங்க. தண்ணி பிச்சு உதறுதுங்க. மீனாக பிடிச்சி போட்டுட்டு இருக்கான் எங்கள் ஆளு. பாருங்க. ஐயோ ஏய் ஜஸ்ட் மிஸ் மச்சான் மச்சான். ஐயோ ஏய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஃபுல்லாக மீன் தாங்க. பாருங்க, இதுதான் எல்லாமே மீன் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அருவி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மீன் கிடைச்சிட்டு இருக்கு. பாருங்க எவ்வளோ கிட்டாக காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மீனை யாருமே சாப்பிட மாட்டாங்க, ஆனால் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து முள் அதிகமாக இருக்கனால இது பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நாங்கள் வந்து மீன் பிடிக்கிறதுல கில்லாடி, அவன் நல்லா பிடிப்பான். ஒன்று நாங்கள் வந்து விரால் மீனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். விரால் மீன் கிடைக்குமா இல்லையான்னு தெரியலங்க, பார்க்கலாம். கிடைச்ச காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக மீன் ஏறிட்டு இருக்குங்க. இந்த மீனை ஏன் பனங்கோட்டை சொல்கிறேன் பாருங்க, எப்படி பாருங்க, முள் எப்படி பாருங்க. அதான் பனங்கோட்டை சொல்கிறேன், பனங்கோட்டை மாதிரி பிரிச்சு இதெல்லாம் முள் எடுத்துருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ நிறைய மீனுங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விரால பிடிச்சிருக்காங்க பசங்க. அப்படியே வச்சான், அப்படியே வச்சான். ஏய் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ எவ்வளோ பெரிய விரால் பாருங்களேன். ஓ இது பாருங்க, அதான் வெயிட் பண்ணிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் இது விரால மாட்டோம். மச்சான் ஒரு கிலோ இருக்குமா? ஒரு கிலோ இருக்குமாப்பா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய விரால் பாருங்க. என் மச்சான் பிடிச்சிட்டான். ஏ மச்சான், நான் ஃபஸ்ட் நேரத்தை வேணா அணை மீன் வச்சுட்டா மொத்தம் புதிய ஓடியாந்தோடனே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், எவ்வளோ பெரிய மீன் மச்சான். இருக்கா மச்சான்? ஏ மச்சான் மச்சான் விட்றாத.
மச்சான் நல்லா குழம்புல விட்டு போடுறா, ஓடுறான்.
ஏய் குடு குடு கேட்டு.
கட்டலாமா?
தற்போதைக்கு இப்போ எதுவும் இல்லை.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய வராளுங்க பிடிச்சானுங்க, தூக்கிட்டு போயிட்டு இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், ஐயோ வெறி தனமானுங்க. ஏய் பாத்துடா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க மச்சான், சாவடி கூடாதுடா, வீடியோ எடுக்கணும். ஆ வா போ போ. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க மச்சான், காமி மச்சான் முன்னாடி இரு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விரலை வந்து எல்லாம் பிடிக்க முடியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய குட் என்னுடைய துண்டை போட்டு பிடிச்சிட்டு வரான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், எவ்வளோ பெரிய விரல் பாருங்க, வேற லெவலில் இருக்க போகுது இன்னைக்கு வேட்டை. சரியான விரலுங்க. மச்சான் செத்துட்டு போய் மச்சான், அப்படியே கரையில் விட்றா போய். ஃப்ரெண்ட்ஸ் பெரிய விரல் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பிடிச்சலே பெரிய விரலை தான். மச்சான் கோடண்டா, ஓடுறேன்டா மச்சான், அப்படி விடுறா, மீன் மச்சான், இப்படி விட்டு தள்ளி விட்றா, அப்படி விடலாம், அப்படி விட்டு அப்படி விட்டு விடு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
இது ஒரு குட்டு கொஞ்சம் தண்ணி.
அப்படியே விட்டுரு மச்சான், குட்டை அப்புறம் எடுத்துக்கலாம், குட்டை எடுத்துரு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, செத்து விடுமா.
தண்ணி சூடாகுது தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ரங்கா தூக்கி கம்மி கிட்ட கம்மி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், ஓ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பெருசு. ஐயோ எப்பாடியோ பெரியான மீனுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மேய்ஞ்சிட்டு குழந்த மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஐயோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை மாதிரி ஒரு விரால் பிடிச்சிருக்கோம் பாருங்க. இப்போ தான் அந்த வலையில இருந்து பிடிச்சோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி மீன் பிடிச்சிருக்கோம், பெரிய விராலுங்க பார்த்தீங்களா? கேமரா நினைச்சா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எவ்வளோ பெரிய விராலுங்க, உயிரோடு இருக்குங்க. அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வலையில வந்து எது எதாச்சும் வந்துச்சு, நான் பார்த்துட்டே இருந்தேன், வந்துச்சு. இன்னைக்கு வந்து வேட்டை வந்து வேற லெவலில் இருந்தது. இந்த மீன் இப்படி பார்க்கறதுக்கு பயமா இருக்கு, பெரிய மீனுங்க. ஐயோ மச்சான் அப்படி அடிக்குது மச்சான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன் எவ்வளோ பெரிய மீன் பாருங்க, குழந்தை மாதிரி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விரலை பிடிச்சிட்டோம். இன்னைக்கு வெற்றிகரமாக முடிஞ்சது மீன் வேட்டை. இன்னைக்கு வேற லெவல் சம்பவம் பண்ண போகிறோம், விரலை செஞ்சு சாப்பிட போகிறோம். மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடி வந்தோம். மீன் பிடி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விராலை கிடச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய விரால். இது வந்து நம்ம வந்து நம்ம நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஐ ஹையஸ்ட் விரால் பிடிச்சிருக்கோம் பாருங்க. இது வந்து ஓடிடும், இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கையில் நிற்காது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் ஓடிடும். அதை பாருங்களேன், இது பாருங்க.
இது வந்து நாங்கள் வந்து விட்டு வச்சிருக்கோம். ஏன்னா இது சாவாத அளவுக்கு வலையில கட்டி வச்சோம், அதனால தான் பிடிச்சிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேட்டை வேற லெவலில் இருந்து ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் பிடிச்சிருக்கு. இது வந்து வேட்டை வந்து வேற லெவலில் இருந்து இது வந்து இது விரலை பிடிச்சி அப்படியே வந்து சமைச்சு சாப்பிட போகிற பாருங்க. எவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பாருங்க. இது வந்து விரல் வேட்டை முடிஞ்சது. இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் நாங்கள் வந்து வச்சிருக்கோம். அது வந்து எந்தெந்த மீன் வரப்போகுதுன்னு தெரியல. நாங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு அப்புறம் வர போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேட்டை இருக்கு. நிறைய சேனல் சப்போர்ட் பண்ணிருக்கோம். Bye friends, bye.